கரூர் பிரச்சாரத்தில் விஜய் கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் பரிதாபமாக பலியிழந்தார் சொல்லிட்டு அப்போ குடு குடு குடுன்னு ஓடியாந்தீங்களேப்பா. இப்போ நானூறுக்கு மேற்பட்ட காலேஜ் பசங்க வாந்தி எடுத்து மயக்கத்துலேயே ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. அதை பார்க்க ஏன் ஸ்டாலின் போகல, இந்த இரநூறுவா ஊப்பிக்கெலாம் போகல சொல்லுங்கள்? உதயநிதி ஸ்டாலின் எங்கே போனார் சொல்லுங்கள்? உதயநிதி ஸ்டாலின் எங்கே? இந்த இந்த ரெண்டு பேர் பேசுவானுங்களே, ஓப் பாய்ஸா ராப் பாய்ஸா ஒம்போதுங்க, அவனுங்க எங்கே? சீமான் எங்கே? ரஜினி எங்கே? இவங்களாம் எங்கே போனாங்க? இப்போ காணவில்லையா? சொல்லுங்கள் மக்களே. பாருங்கள், இதுதான் அரசியல். இவனுங்க வந்து சும்மா வந்து நடிச்சுக்கின்னு இந்த மாரி ஒரு வதந்தியை பரப்பிக்கின்னு இருக்கிறானுங்க. இங்கே பாருங்கள், ஒரு நானூறு பேர், நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தான்னு சொன்னீங்க. இப்போ நானூறு பேர் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களா? இது ஏன் ஸ்டாலின் பார்க்கல? அப்போது அஞ்சு நிமிஷத்தில் ஃப்ளைட் ஏறி வந்தவராச்சா, இன்றைக்கி ஏன் போய் பார்க்க முடியல அவரால்? பாருங்கள் மக்களே, இதான் அரசியல். நீங்கள் இது புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு முடிவு எடுங்க. அண்ணனுக்கு, விஜய் அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க. உங்களுக்கு.